Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
ரிஷபராசி அன்பர்கள், பொதுவா ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பாருங்க, சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி ரிஷபராசி. ஆக ரிஷபராசிக்கு வந்து பாருங்க எப்பயுமே அன்பு, லவ், ரொமான்ஸ், அதே மாதிரி பாருங்க ஒரு க்ரஷ். எப்பயுமே வந்து பாருங்க ரிஷபம் அப்படின்னா லவ்வபிளாவே இருப்பாங்க. எனக்கு லவ் அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் ரிஷபம். எப்பயுமே பாருங்க தான் அழகா இருக்கணும், தான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப அட்ராக்டிவா இருக்கணும், யாராவது ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா நம்மளை திரும்பி பார்க்கணும், இப்படி பலவிதமான எண்ணங்கள் மேலோங்கும் ரிஷபத்துக்கு. ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா லவ் ரொம்ப பிடிக்கும், லவ் ரொம்ப பிடிக்கும், நான் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது ஒரு குறிக்கோளாவே வச்சுட்டு இருக்கவங்க ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நம்ம சினிமாலாம் பார்ப்போம், கண்ணும் கண்ணும் பேசிக்கிறது, பார்வையாலேயே பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறிக்கிறது, பார்த்துட்டே இருக்கிறது, கண்ணு விலகாம ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துட்டே இருக்கிறது, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்குள்ள அடங்கும், ரிஷபத்துக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் நான் பார்த்த வரைக்குங்க பொதுவாக வந்து பாருங்க இப்படி நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து பாருங்க நிறைய அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது காசு, பணம் இதெல்லாம் இல்லவே இல்லை. எனக்கு லவ், ரொமான்ஸ் இதை தான் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அது வந்து கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் லவ்வுக்கும் மீறி ரொமான்ஸ்க்கும் மீறி பார்வை பரிவர்த்தனை, அப்படி நாங்கள் வந்து அன்புலேயே நாங்கள் வாழறோம் இப்படின்றது எல்லாத்தையும் மீறி ரிஷபத்தினோட ஒரு ஹிடன் கேரக்டர் இருக்கு. எப்போ அவங்களோட சுயமரியாதை பாதிக்கப்படுதோ அப்போ எரிமலையா வந்து பார்த்தீங்கன்னா செதறுவாங்க, வெடிச்சி அப்படின்னு சொல்லலாம். யார் முன்னாடி அவங்களோட சுயமரியாதை பாதிக்கப்பட்டுச்சோ, யார் அவங்கள வேணாம் அப்படின்னு புறக்கணிச்சாங்களோ அவங்க முன்னாடி ஒரு பீக்ல போவாங்க. பீக்ல போனாலும் அந்த பர்சனை மறக்கவே மாட்டாங்க. சரி, அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க ரிஷபத்துக்கு எப்பயுமே ரொம்ப சூப்பர் டூப்பர் அப்படின்னு நாங்கள் பேசுறதே இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா எப்பயுமே ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியே இல்லை. ஆனா என்ன உலக அதிசயமோ என்னவோ தெரியல, இந்த சனி பயிற்சி இந்த 2.5 வருஷம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. சனி பகவான் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றார். பொதுவா ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டுங்க, எப்ப அசுப கிரகங்கள் சுபபாவத்துல வந்து உட்கார்றாங்களோ அப்ப அபரிவிதமான ராஜயோகம் அப்படின்றத கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேல ராகு கேது, ராகு வந்து 10ஆம் பாவம், கேது 4 கொஞ்சம் மைல்டு இம்பாக்ட், அதுக்கும் மேல குரு பகவான் 2ஆம் பாவம். ஆக இது வந்து எல்லாமே சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லணும். இது வந்து நான் இங்க வந்து எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு சொல்றேன், எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்ஸா சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா ரிஷபத்துக்கு எப்பயுமே நல்லா இருக்கிறது இல்லை. காரணம், ஜோதிடத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது இந்த ராகுவும் கேதுவும் உச்சமடையிறது விருச்சிக ராசியில, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க வந்து நீச்சம் அடையிறது ரிஷபத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு பெருசா வந்து ப்ரூஃப் கிடையாது. பட் பியாண்ட் that ரிஷபம் எப்ப பாரு கஷ்டப்படுறதை பார்த்தா அது உண்மைதானோ அப்படின்னு தோணும். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் சனி பகவான் லாப சனியா வந்து உட்கார்றதுனால நீங்க என்ன வேலை செய்றீங்களோ அந்த வேலைக்கான லாபம் அப்படின்றது கொடுப்பாரு. அதுவும் வந்து பாருங்க, அவர் கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது அப்படிம்பாங்க. ஆக சனி பகவான் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு வந்துட்டாரு. வாங்கிக்க நம்ம ரெடி அப்படின்னா கொடுக்க அவரு ரெடி அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, நம்மளோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணும். இந்த ப்ரெடிக்ஷன் பார்க்கும்போதே நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட சுய ஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. சனி பகவான் இருக்கும் பாவத்தை பாருங்க உங்களோட சுய ஜாதகத்துல. அதாவது 6, 8, 12 இந்த பாவத்துல இல்லாம இருந்தா சாலிடா இதெல்லாம் நடந்துரும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, ஓகே. இப்ப லாப சனியா இருந்து அவர் என்னென்ன பாவத்தை பார்க்க போறாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களோட ஜென்மத்தை பார்க்க போறாரு. அதாவது லக்னத்தை, சுயஸ்தானத்தை பார்க்க போறார். சுயஸ்தானத்துல பாக்குறதுனால இவர் லாப சனியா இருந்து பாக்குறதுனால பொதுவா சனியினோட பார்வை இருக்கு அப்படின் போது நம்மளுக்கு ஒரு மந்தம் தட்டும் அப்படிம்பாங்க. ஸ்லக்கிஷ்னஸ், ஒரு மந்த நிலை, ஒரு தொய்வு இப்படின்றது எல்லாம் வரும் அப்படின்றது சொல்றது உண்டு. ஏன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா மந்தன், முடவன், ஆக இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இவர் வந்து பாருங்க லாப சனியா இருந்து ஜென்மத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கே ஒரு எந்துவா நம்ம வேலை செய்வோம், நம்மளுக்கே ஒரு உத்வேகம் வரும், நம்ம செய்யணும், நம்ம சாதிக்கணும், நம்மளால முடியும், நம்மளால மட்டும்தான் முடியும் இப்படின்ற மாதிரி பலவிதமான சிந்தனைகள் வரும். அதை நீங்க கரெக்டா சொல்றதை கேட்டுட்டு நீங்க செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கண்டிப்பா வரும். ஏன்னா 3 கிரகங்கள் நம்மளுக்கு வாரி கொடுக்க ரெடியா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக சில நேரங்கள்ல தொய்வு அப்படின்றது வரும். சில நேரங்கள்ல வந்து பாருங்க ஒரு விதமான மந்தத்தன்மை அப்படின்றது வரும். அந்த மந்தத்தன்மையை நீங்க கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம், சிகரத்தை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, இந்த லாப சனியா இருந்து 5ஆம் பாவத்தை பாக்குறார். இந்த 5ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால, நல்ல பார்வை பார்க்கறதுனால, போன ஜென்மம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த பொறப்புல நீங்க என்னென்னலாம் நல்லது நல்ல கர்மாக்கள் செஞ்சீங்க, எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ, அறிஞ்சோ அறியாமையோ, புரிஞ்சோ புரியாமையோ, நான் தெரியாம நல்லது செஞ்சுட்டேன், தெரியாம கெட்டது செஞ்சுட்டேன் அப்படின்ற காலகட்டமும் உண்டு, தெரியாம நல்லது செஞ்சுட்டேன் அப்படின்ற காலகட்டமும் உண்டு இல்லையா நம்ம லைஃப்ல. அந்த நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்ச நல்லதுனோட பிரதிபலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த 2.5 வருஷமும். ஆக அது வந்து ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க குடும்பத்துல பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனக்குமுறல், மனசஞ்சலம், ஐயோ வெளியே சொல்ல முடியாதுங்க, குடும்ப கௌரவமே கெட்டு போயிடும், புள்ள அடங்கலன்னு ஒரு முத்திரை குத்திடுவாங்க. அதனால நாங்க வந்து பாருங்க பல்ல கடிச்சிட்டு பிள்ளைங்க செய்யறதெல்லாம் அப்படியே நாங்க வந்து அமுக்கி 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 டம்ப் பண்ணி வெளியே தெரியாம வச்சுட்டு இருக்கோம். அப்படி நிறைய ரிஷபராசி அன்பர்கள் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் இந்த 2.5 வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் லாப சனியா இருந்து 8ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 8ஆம் பாவம் அப்படின்றது துஷ்தானம். துஷ்தானத்தை அவர் அஷ்டமஸ்தானம், துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. துஷ்தானத்தை அவர் பார்க்கறதுனால நிறைய ரிஷபராசி அன்பர்கள் ஒரு செஞ்சாத தப்புக்கு ஒரு அவப்பேர், அவசொல் அப்படின்னு வந்துச்சு. பொதுவாக வந்து பாருங்க, இப்ப ஜென்மகுரு குரு பகவான் இப்பதானே மிதுனத்துக்கு பயிற்சி ஆகியிருக்காரு, பயிற்சி ஆகுறாரு. இந்த ஜென்ம குருவா இருந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது குரு பகவான் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி ஜென்ம குருவா இருந்தார் 2024. அந்த 2024 இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு நாங்கள் முன்னாடியே கொடுக்குறோம், பட் பியாண்ட் that சொல்றோம். குரு பகவான் ஜென்ம குருவா இருக்கும்போது நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது வந்துச்சு. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் சேரக்கூடாதவங்க கிட்ட சேர்ந்தீங்க, பழக்க வச்சு கூடாதவங்க கூட பழக்க வச்சுக்கிறது, பேசக்கூடாதவங்க கிட்ட பேசுறது, இப்படி இந்த கூடா நட்பு அப்படின்றதுனால ஒரு நம்மளுக்கு ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், அவப்பேரு, அவசொல் இதெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் சனி பகவான் லாப சனியா இருந்து 8ஆம் பாவத்தை பார்க்கறதுனால மாறும் அப்படின்றது உண்மை. ஆக இந்த லாப சனி என்ன பண்ண போறார்? தொழில்ல அபரிவிதமான லாபம் அப்படின்றது நம்ம கொடுக்க போறார். அது ஆல்ரெடி வந்து பாருங்க, நான் பேசும்போதே சொன்னேன், ராகு 10ஆம் பாவத்துல இருக்கா. ஆக ராகு தொழில்ல ஒரு பெரிய வளர்ச்சி கொடுப்பான், சனி பெரிய லாபத்தை கொடுப்பாரு. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த சனி பயிற்சியில ஃபர்ஸ்ட் அபரிவிதமான நற்பலன்கள், ராஜயோகம், இந்த மாதிரி பல கிடைக்கக்கூடியது எந்த ராசி அப்படின்னா ரிஷப ராசி அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நாங்க என்ன சொன்னாலும் நீங்க கேட்பீங்க, எங்க பர்சன்டேஜ் வீதமா எங்களுக்கு சொல்லுங்க, எத்தனை பர்சன்டேஜ் ரிஷபத்துக்கு சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு. உங்களோட சுய ஜாதகத்துல நீங்க ஒரு முறை இந்த கிரஹாஸ்னோட கம்பேட்டபிலிட்டி பார்த்துக்கோங்க. அதாவது கிரஹாஸ் என்ன பாவத்துல இருக்காங்க, அவங்க நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்களா, கெட்டது செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்களா, அதை பார்த்துக்கோங்க. முக்கியமா 6, 8, 12 இல்லாம இருந்தா சரி சனி பகவான், ஓகேங்களா? அப்படி பார்த்துட்டு சனி பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு நார்மலான ஸ்தானத்துல இருக்காரு அப்படின்னா கூட கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ உங்களுக்கு இந்த சனி பயிற்சி கோச்சார பிரகாரம் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 95% அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்து. இப்போ நாங்கள் சொல்லியிருக்க சனி பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA, contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.